வணக்கம், இது V N L Law Talkies, இது உங்களுக்கான சேனல். இன்று இந்தியா முழுவதும் நடைபெற்ற இடைத்தேர்தலிலே ஃபுல் ஸ்வீப் இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி ஃபுல் ஸ்வீப் இந்தியா பூரா கிட்டத்தட்ட பதிமூணு இடங்களை பத்து இடங்களை இந்தியா கூட்டணி கைப்பற்றி இருக்கு. இடைத்தேர்தல் எல்லா மாநிலங்களையும், வெஸ்ட் பெங்கால்ல, இந்தியா, இங்க தமிழ்நாட்டுல, தமிழ்நாட்டுல விக்கிரவாண்டியில இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி. பிஜேபி அரசை இது வந்து ரொம்ப அசைச்சு பார்க்குது. ஏன்னா மைனாரிட்டி கவர்மெண்ட்டுங்கிறதுனால மக்கள் செல்வாக்கு முற்றிலும் இழந்தவர்களா இருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் கூடிய மக்கள் நிராகரிக்கிறார்கள். ஏன்னா பிஜேபி ஜெயிச்சதே கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அது ஒரு ஒரு கொஸ்டினபிள் மீன்ஸ் தான், அது ஒரு கேள்விக்குரிய விஷயம் தான். தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருச்சு ஒரு அட்டானமஸ் பாடி, பிஜேபி ஒரு மைனாரிட்டி, ஒரு சில சீட்டுகள்ல தான் ஜெயிச்சிருக்கு. அதுவுமே பாத்தீங்கன்னா நம்ம ஒரே ஆள் எட்டு ஓட்டு போடுறோம் பிஜேபிக்கு வடக்க. ஸோ மக்களுடைய தீர்ப்பு, மக்களுடைய எண்ணம் ஒரு மாதிரி இருக்கு, முடிவுகள் வேற மாதிரி இருக்கு. அப்படி இருந்துமே ஒரு மைனாரிட்டி அரசா தான் இருக்கு, இன்னைக்கும் நாளைக்குங்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால நமக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை தான். ஆனா ஏற்கனவே இருந்த சட்டங்கள்ல இவங்க இன்னும் தொடர்ந்து பெடரலிசத்தை வந்து ஒரு என்ன சொல்றது கேள்விக்குரியதாக்குறாங்க. இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி ஃபுல் ஸ்வீப் இந்தியா பூரா ஃபுல் ஸ்வீப், எல்லா ஸ்டேட்லயும் ஃபுல் ஸ்வீப் ஜெயிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா மத நம்பிக்கையில் மிகவும் திளைக்கக்கூடிய மக்கள் அயோத்தியில ஏற்கனவே வந்து பிஜேபி ஓட ஓட விரட்டி அடிச்சாங்க. ஏன்னா மத நம்பிக்கை பர்சனல், அதுக்கும் நீ வந்து அம்பானி அதானிக்கு வந்து நாட்டையே பட்டா போட்டு கொடுக்கறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா பிஎஸ்என்எல்லுக்கு இன்னைக்கு தான் ஃபோர் ஜி, அதுவும் வருது வருது வருதுன்னு இருக்காங்க. ஜியோக்கு எதுக்கு இவ்வளவு சீக்கிரமா ஃபோர் ஜி கொடுக்கப்பட்டது? ஸோ இதெல்லாம் வந்து மத நம்பிக்கைக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? மத நம்பிக்கையின் பேர்ல சில குஜராத் பணியாக்கள் குலுக்கிறார்கள். அதான் பாயிண்ட். அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அயோத்தியால ஓட ஓட வரட்டாங்க பிஜேபி. அதே மாதிரி இன்னைக்கு பத்ரிநாத்லயும் பாத்தீங்கன்னா பிஜேபி தோக்குது, இந்தியா கூட்டணி ஜெயிக்குது, இந்தியா ஜெயிக்குது. ஸோ இந்தியாவுக்கு வந்து ஒரு நல்ல காலம் ஆரம்பமாகிவிட்டதுன்னு சொல்லுவாங்க. அதனால மகிழ்ச்சியோட இருங்க. இருந்தாலும் கூட இந்த ரிசல்ட்டுகளை பார்த்ததுமே இன்னைக்கு மைனாரிட்டி பிஜேபி என்ன செய்யுதுன்னா, Jammu and Kashmir reorganisation act ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுன்னு ஒரு சட்டம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த சட்டம் அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் என்ன செய்யறாங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலத்தை ரெண்டா உடைச்சு யூனியன் டெரிட்டரி ஆகிட்டாங்க. மாநிலமா இருந்தா மக்களுக்கு அதிகாரம் இருக்கும், யூனியன் டெரிட்டரி ஆயிருச்சுன்னா அது ஒரு கவர்னர் கீழே வந்துடும். இப்ப பாண்டிச்சேரியில வந்து மக்களாட்சி நடைபெறுது, ஆனால் கூட கவர்னருக்கு அதிக அதிகாரம் வரும், லெப்டினன்ட் கவர்னருக்கு பெரிய அதிகாரங்கள் இருக்கும். இதே தான் இதே தான் எல்லா இடங்களையும் நடக்குது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருக்கும்போது இங்கேயே ஆளுநர்களால என்னென்ன பிரச்சனைகள் வருது நம்ம பார்க்கலாம். ஆளும் அரசுக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கும் ஆளுநருக்கும் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வருதுன்னு நம்ம பார்க்கிறோம். இந்த களச்சூழ்நிலையில இன்னைக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீர் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை அமெண்ட் செய்திருக்கிறார்கள். இந்த ரிசல்ட்டை பார்த்ததும் இந்தியா கூட்டணி ஜெயிக்குதுங்கிறத பார்த்ததும் அமெண்ட் செய்துட்டான். என்ன செய்யறான்? மக்களாட்சி தத்துவப்படி மக்களா தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் அதிகாரம் இருக்கணும். இதுவரைக்கும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் அப்படித்தானே இருந்துச்சு. இன்னைக்கு என்ன செய்யறான்? போலீஸ் அதிகாரிகள் இருந்து யாரை டிரான்ஸ்பரா இருந்தா பண்றதா இருந்தாலும் இனி மாநில அரசு செய்ய முடியாது. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல எதா இருந்தாலும் கவர்னர் தான். அப்ப எதுக்கு ஒரு மாநில அரசு? நீங்க லாண்ட் ஆர்டர் எடுத்துட்டீங்கன்னா, லாண்ட் ஏற்கனவே டாக்ஸ் எடுத்தாச்சு, ஜிஎஸ்டிங்கிற பேர்ல வரி வசூலிக்கக்கூடிய உரிமைகளை மாநிலங்கள் இழந்து விட்டன, மாநில அரசு இழந்து விட்டன. அப்ப நீங்க லாண்ட் ஆர்டரை எடுத்துட்டீங்கன்னா அப்ப மாநில அரசுனே ஒண்ணு எதுக்கு? இப்ப ஜம்மு அண்ட் காஷ்மீர் முதலமைச்சர்னு ஒருவர் கண்டிப்பா எதிர்கட்சிகள்ல இருந்து தான் வருவாங்க, இந்தியா கூட்டணியில இருந்து தான் வருவாங்க. ஏன்னா பிஜேபி அங்க அது எங்கேயுமே இந்தியா வட இந்திய நம்ம தென்னிந்தியாவோட வட இந்தியாவில பெரிய எதிர்ப்பு இருக்கு பிஜேபிக்கு. பிஜேபி ஜெயிச்சதா சொல்லப்பட்டது, மைனாரிட்டி அரசா ஜெயிச்சதா சொல்லப்பட்டது தவிர மக்களால் இன்னுமே அதை ஜீரணிக்க டைஜஸ்ட் பண்ண முடியல. ஏன்னா நம்மளை பொறுத்த மட்டும் எட்டுல இருந்து பதிமூணு சீட் நம்மளுடைய கணிப்பு பிஜேபி அவ்வளவுதான் நாடாளுமன்ற தேர்தலை வாங்க முடியும். சிங்கிள் டிஜிட் தான். அதுக்கு இருநூத்தி சொச்ச சீட்லாம் வாங்குறதுன்றதால நம்மளால இமேஜினே பண்ண முடியல. ஒருவேளை இந்த தேர்தல் முறைகேடுகளால இருக்கலாம். ஒரே ஆள் எட்டு ஓட்டு போடுறான், சூரத்துல எப்படி தேர்தல் நடந்துச்சுன்னு பார்த்தோம். ஸோ அது மாதிரி இருக்கலாம். சரி, அது நடந்து முடிந்து விட்டது. இப்ப ஜம்மு காஷ்மீர் இன்னைக்கு அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன பண்றாங்க? எந்த ஒரு அரசு அதிகாரியோ இல்ல காவல்துறை அதிகாரியோ லெப்டினன்ட் கவர்னர் சொல்லாமல் நாம் டிரான்ஸ்பரோ இல்ல வேற இடத்துக்கு ஒரு ஒரு மேல் நடவடிக்கை எதுவுமே செய்ய முடியாது மாநில அரசு. அப்ப மாநில முதல்ல வரி வசூலும் பண்ண முடியாது, போலீஸ் இலாக்காவையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஒரு லோக்கல் எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் டிரான்ஸ்பர் பண்ண முடியாது, ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. யூபிஎஸ்சியால தேர்ந்தெடுக்கப்படுறாங்கல்ல அதிகாரிகள், I A S, I P S, I R S, I C S, I F S, இவங்களையும் டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. அப்ப எப்படி மாநில அரசு நிர்வாகம் நடக்கும்? மாநில அரசு எதுக்கு? அப்ப இப்ப பெடரலிசம்ன்றது என்ன? மக்களா தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அது மக்களுக்கு ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டாக, ஒரு நல்ல அரசாக இயங்க வேண்டும். அதோடு ஒன்றிய அரசு கைகோர்க்கணும். இதுதான் ஒரு அடிப்படையா இருக்கக்கூடிய நம்ம ஜனநாயக கருத்து. நீங்க அதையே எடுத்துட்டீங்க அப்படின்னா அப்ப மாநில அரசுன்றதே இன்ஃபெக்சுவஸ், மாநில அரசுன்றதே தேவையில்லை.
அந்த முடிவை நோக்கி தான் போறீங்க அவசர அவசரமா. இன்னைக்கு இந்தியா கூட்டணி ஜெயிச்சதுமே இவ்வளவு பயம். சொல்லுவாங்களே, தென்னை மரத்துல தேள் கூட்டினா பனை மரத்துல நெறியேறுதுன்னு. அந்த மாதிரி தானே பயப்படுறீங்க. எது பயப்படுறீங்க? நீங்க உண்மையான ஜனநாயகவாதிகளாக இருந்தால், அரசியல்வாதிகளாக இருந்தால், மக்களா தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதிகளாக இருந்தால் ஏன் பயப்படுறீங்க? மக்களை சந்திங்க, மக்களுக்கு இது நல்லது பண்ணியிருக்கோம்னு சொல்றோம், சொல்லுங்க. மக்கள் ஓட்டு போட்டா போடட்டும். ஏன் உங்களுக்கு மக்களை சந்திக்க பயப்படுறீங்க? எதுக்கு லெப்டினன்ட் கவர்னர் மூலமா வர்றீங்க? அது தவறு இல்லையா? இது மக்களுக்கான ஒரு மக்களாட்சி தத்துவத்தையே கேள்விக்குரியதா ஆக்குது. இது இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு சமயம். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மூன்று சட்டங்களை வந்து அமெண்ட்மெண்ட் ஏற்கனவே நமக்கு இருந்த I P C, C R P C, Indian evidence act மூணையுமே பேரும் மாத்தி குத்தி கொதறி அதை கடிச்சு கொதறி அது என்னென்னமோ பண்ணி வச்சிருக்காங்க. வழக்கறிஞரெல்லாம் போராடிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா எஃப்ஐஆரே போடாம வந்து போலீஸ் அதிகாரிகள் வந்து ஒருத்தரை வந்து விசாரிக்கலாம், எஃப்ஐஆர் போட வேண்டிய அந்த மாதிரியான சரத்துக்கள்லாம் இன்னும் டீப்பா போய் பார்க்கணும் உணர்ந்திருக்கிறதா சொல்றாங்க. ஆஹ் ஒருத்தர் சொத்தெல்லாம் ஜப்தி பண்ணலாம் போலீஸ் அதிகாரி நினைச்சா. அப்படின்னா நாளைக்கு ஒருத்தன் ஒரு முக்கியமான ஒரு ஒரு இடத்துல வீடு வச்சிருக்காரு, அதை ஒருத்தன் கேட்கறான், பணக்காரன் இல்ல பணக்காரன் இல்ல பக்கத்து வீட்டுக்காரன் கேட்கறான், என்ன அதை அவர் கொடுக்க மறுக்கிறார். உடனே அவன் வேண்டப்பட்ட காவல்துறை அதிகாரி மூலமா அவன் மேல ஒரு எஃப்ஐஆரை போட்டு சொத்தை ஜப்தி பண்ணி இப்படி இது ஒரு மிரட்டலாவே தொடர்ந்தா நாட்டுல வந்து அமைதியே இருக்காது. ஸோ இது மாதிரி நிறைய கருப்பு சட்டங்கள் உள்ள நுழைக்கப்பட்டிருக்கு. இந்த பிஎன்எஸ், இந்த சங்கீதா, அந்த இந்த சமஸ்கிருத பேர் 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 சமஸ்கிருதத்தை எதிர்ப்பது மட்டும் நம்ம நோக்கம் இல்லை. ஏன்னா இந்திய சட்டங்கள் வந்து ஆங்கிலத்துல தான் இருக்கணுங்கிறதா நம்முடைய அரசியல் சட்டம் சொல்லுது. ஸோ ஆட்டோமேட்டிக்கா பேர் மாற்ற தான் செய்யணும். ஆங்கிலத்துல இருந்தா எல்லா மக்களும். இப்ப தமிழ்ல வைன்னு சொன்னா எல்லாரும் ஒத்துக்கிடுவாங்களா? இந்திய குற்றவியல் சட்டத்துக்கோ இல்ல இந்திய தண்டனை சட்டத்துக்கோ இல்ல இந்திய சாட்சிய சட்டத்துக்கோ நீங்க தமிழ்ல பேர் வைங்கன்னு சொன்னா ஒத்துக்கிடுவாங்களா? ஸோ அது குழப்பங்கள் ஏற்படுது. ஏன்னா இந்தியாவில் பல நாடுகள் சேர்ந்த, பல இனங்கள் சேர்ந்த, பல மொழிகள் சேர்ந்த, பல மதங்கள் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு. இதை முதல்ல அடிப்படையை புரிஞ்சுக்கணும். அதுதான் ஜனநாயகம். அது புரியாத நம்ம ஆட்சியில தான் இந்த மாதிரி குழப்பங்கள் தான் வரும். ஸோ அதையே நம்ம வந்து எதிர்த்து போராட வேண்டிய சூழ்நிலையில இந்திய மக்கள் இருக்கும்போது ஜம்மு அண்ட் காஷ்மீர் மக்கள் தொடர்ந்து நசுக்கப்படுவது ரொம்ப வருத்தம். ஜம்மு அண்ட் காஷ்மீர் மக்களுக்கு நம்மளுடைய ஆதரவு என்றும் இருக்கும். இந்திய மக்கள் அனைத்து பேர் இருக்கும். இந்தியா கூட்டணி தலைவர்கள் இப்ப பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரிலாம் அமெண்ட்மெண்ட்லாம் கொண்டு வர்றது கொல்லைப்புற வாசல் வழியாக ஜனநாயகத்தை நசுக்கும் முயற்சின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சோ அதுக்கான போராட்டங்களை ஜம்மு காஷ்மீர் மக்கள் முன்னெடுப்பாங்க, இந்தியா கூட்டணியும் முன்னெடுக்கும். ஏன்னா அரசியல் ஏன்னா அரசியல் பார்லிமெண்ட்லயும் நடந்தாகணும். வெளியவே நம்ம வழக்கறிஞர்கள் நாங்க பேசுறோம், பொதுமக்கள் சமூக ஆர்வலர்கள் உணர்வாங்க இதை. ஆனா பாராளுமன்றத்துல நடந்தாகணும் காரியம். சோ அரசியல்வாதிகள் இதை ரொம்ப பாராளுமன்றத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயமா கொண்டு போகணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். நமது விஎன்ஆர் லாட்டாகிஸ் வேண்டுகோள் விடுக்கின்றது. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த இந்த விஷயம் தான் இன்னைக்கு நடந்தது இல்ல. இது என்னன்னு பாருங்க.
நரம்பாடுதான் நரம்பாடுதான். இதை வச்சு ஒரு படம் ஏற்கனவே நமக்கு தெரியும். வர்மத்தை வந்து நீ வந்து வணிக நோக்கத்துல நீ பயன்படுத்தினா என்ன ஆகும்? தமிழரோட பாரம்பரியம் இல்லை. ஏன்னா நமக்கு இந்தியன் டூ இந்தியன் டூவை தான் சொல்றேன். இயக்குனர் சங்கர்னு ஒரு பையன், அந்த பையனுக்கு பெரிய சமூக அறிவும் கிடையாது, வரலாற்று அறிவும் கிடையாது, அரசியல் அறிவும் கிடையாது. உண்மையை சொல்றேன் நான், எந்த இது இல்லை. ஏன்னா நீங்க அந்த பையனோட படம் பாருங்க, இந்தியன் எடுத்துங்க, ஆஹ் முதல்வன் எடுத்துங்க, எல்லாத்துலயுமே சமூக நீதிக்கு எதிரான கருத்துக்கள் தான் அந்த பையன் சொல்லுவாங்க. ஒரு தமிழ்நாட்டு இருந்துகிட்டு இப்படி ஒரு பையன் வலதுசாரி இயக்குனர் ஆகுறதெல்லாம் பெரிய ஒரு ஒரு அபத்தமான ஒரு விஷயம். இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுன்றது எதிராக தான் அந்த பையனோட படம் பூராமே. சங்கர் சங்கர் தான் முழு பேர்லாம் அவனுக்கு தெரியல, இயக்குனர் சங்கர்னு சொல்றாங்கல்ல அந்த பையன் தான் இடஒதுக்கீடுக்கு எதிராக தான் இருக்கும் பூராமே படங்கள் எல்லாமே. எங்களுக்கெல்லாம் அந்த காலத்திலேயே ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. அந்நேரமா ஊடகங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வட்டத்துல இருந்ததுனால அது வெளியே வரல. ஆனா இன்னைக்கு ஊடகம் மக்கள் கையில இருக்கு, அதனால இன்னைக்கு படம் தோக்குது. ஐயா சங்கர் அப்படியே தான் இருக்காப்ல, பட் மக்கள்கிட்ட வந்து இன்னைக்கு வலிமை உரிமை கிடைச்சிருச்சு, ஊடக வலிமை கிடைச்சிருச்சு மக்கள்கிட்ட. இணைய ஊடகம்ன்றது மக்கள் கையில இருக்கு, அதனால இந்தியன் படம் தோக்குது, வேற ஒண்ணும் இல்லை. இல்ல இதே மாதிரி ஊடகங்கள் வந்து குறிப்பிட்ட வட்டத்துல இருந்து தான் இந்திய படம் இன்னைக்கு ஜெயிச்சதா அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்ப என்ன செய்ய போறாங்க, கருப்பு ஒயிட் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு நாளில் இத்தனாயிரம் கோடி வசூல் இந்தியன் டூ அப்படின்னு சொல்ல போறாங்க. அதுக்கு ஒரு விழா எடுப்பாங்க, அதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் வந்து அண்டர் இருட்டறையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், இருட்டை இருளை வெள்ளையாக்கக்கூடிய சம்பவங்கள், அது உங்களுக்கு எல்லாம் புரியும். ஸோ ஆனா இந்தியன் படத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இடஒதுக்கீடுக்கு எதிரான கருத்துக்கள், மக்களுக்கு இதை கொடுக்கறது, ஒரு உரிமை தொகை கொடுக்கறது, இந்த மாதிரியான கருத்து எப்பயுமே அந்த அந்த காலத்துல இருந்து சங்கரோட கருத்து அதுதான். மக்களுக்கு எந்த பயனும் அடையக்கூடாது, மக்கள் ஒரு நெருக்கடியிலே இருக்கணும் அப்படிங்கிற இடஒதுக்கீடுங்கிறதெல்லாம் அந்த பையனுக்கு தெரியல. பல நூற்றாண்டுகளா ஒரே ஒரு சமுதாயம் தான் வச்சிருந்துச்சு. ஒரே ஒரு சமூகம் தான் பல நூற்றாண்டுகளா இடஒதுக்கீடு வச்சிருந்து, இல்ல பல ஆயிரம் வருடங்களான்னு சொல்லலாம். பிரிட்டிஷார்ஸ் வரவிட்டு தான் அது மாறுது. பிரிட்டிஷார்ஸ் வரவிட்டு தான் இடஒதுக்கீடுன்றது தகர்த்து ஒரே ஒரு சமூகத்திட்ட இருந்த இடஒதுக்கீடை தகர்த்து எல்லாரும் படிக்க வரலாம் அப்படின்னு கொண்டது பிரிட்டிஷர்ஸ். அதுக்கப்புறம் எழுச்சி, எல்லா இடங்களையும் எழுச்சி நடக்குது. தமிழ்நாட்டுல வந்து பெருந்தலைவர் காமராஜர் வர்றாரு, ஆஹ் ஜவஹர்லால் நேரு காந்தி சுட்டுக் கொல்லப்படுறாரு, ஜவஹர்லால் நேரு மறைகிறாரு. ஒட்டுமொத்த இன்றிய ஒன்றியமும் பெருந்தலைவர் காமராஜர் கையில வந்து விழுது பத்து வருஷம். நான் எப்பயுமே இந்தியாவோட நவீன தேச தந்தை அப்படின்னா பெருந்தலைவர் காமராஜரை சொல்லுவேன். ஏன்னா அவர் வலதுசாரிகள் எல்லாம் ஏத்து பேசுறதெல்லாம் இல்ல, ஜஸ்ட் லைக் that தள்ளி விட்டு போயிடுவாரு. அவங்க ஒரு ஆள்ல மதிச்சு பேச மாட்டாரு, அவங்க உள்ளே விட மாட்டாரு. சோ இந்தியா இன்னைக்கு இவ்வளவு நல்லா இருக்குன்னா முக்கிய காரணம் பெருந்தலைவர் காமராஜர். தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியாவுல வலிமையா இருப்பதற்கு காரணம் ஏன்னா மகாத்மா காந்தி சுட்டுக் கொல்லப்படுகிறார், ஜவஹர்லால் நேரு இறந்து போயிடுறாரு. இந்திய ஒன்றியத்திலிருந்த மாபெரும் ஒரே தலைவர் பெருந்தலைவர் காமராஜர். வலதுசாரிகளை ஒடுக்குறார்.
சோ இந்த பேக் டிராப்ல பாத்தீங்கன்னா இந்த பையனுக்கு சம அப்போ பல நூற்றாண்டுகளாக ஒருத்தன் இடஒதுக்கீடு வச்சிருக்கான். அதை உடைச்சி சமூக நீதி எல்லாருக்கும் வழங்கப்படுது. எல்லாரும் படிக்கலாம், எல்லாரும் படிக்கலாம், யூனிஃபார்ம் கிடையாது, இந்த இந்த ஒரு இதை போட்டு போக முடியாது, அது இருந்தாவே குவாலிஃபிகேஷன் எல்லாம் சொல்ல முடியாது, சமஸ்கிருதம் வேணும், மெடிக்கல் காலேஜ் போகிற சமஸ்கிருதம் வேணும், அதெல்லாம் தகர்த்து எறியப்பட்டது. அது உங்களுக்கு எல்லாம் தெரியும் அந்த வரலாறு. இப்ப இப்ப எல்லாம் இணையம் வந்ததெல்லாம் எல்லாருக்கும் நாலேஜ் இருக்கு. ஸோ இதெல்லாம் இந்த பையனுக்கு பிடிக்காது, இந்த சங்கருக்கு. இந்த பையன் இதுக்கு எதிராகவே எடுப்பான் பூராமே. என்ன எடுப்பார் எடுப்பார் என்ன. அப்ப இந்த மாதிரியான பிற்போக்குவாதி தான் இந்த பையன். ஆனா என்னன்னா அப்டேட் ஆகல, அரசியல் அறிவு இல்ல சங்கருக்கு, பொருளாதார அறிவு இல்ல, சமூக அறிவும் இல்ல. சோ இப்ப அந்த பையன் அப்டேட்டும் ஆகல. அப்டேட் ஆகாதனால இந்தியன் டூ இன்னைக்கு ஒரு படுதோல்வி அடைஞ்சிருக்கு. மக்கள் சிரிக்கிறான். ஒரு கமல் மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் வீணாக்கிட்டாங்க. கமல் அரசியல் தளத்துல நல்லவரா கெட்டவரா அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். சினிமா பொறுத்த மட்டும் ஒரு ஒரு ஒண்டர்ஃபுல் ஆர்டிஸ்ட், ஒரு நல்ல நடிகர், ஒரு நல்ல நடிகர். அவரையும் வீணடிச்சிருக்காங்க இந்த படத்துல அப்படிங்கிறது. என்னன்னா இந்த படமே ஊழல், லஞ்சம், லஞ்சம் ஊழல், இதுக்கு எதிரான கதைக்களம்ன்றதே ஒரு தவறான களம். இன்றைக்கு நேம் டிரான்ஸ்பர், இன்னைக்கு வெறும் லஞ்சம்ன்றது என்னங்க, ஒரு பஸ் இருக்கு, பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஒரு ஐநூறு ரூபா லஞ்சம் வாங்கிட்டான், இல்ல ஐயாயிரம் ரூபா லஞ்சம் வாங்கிட்டான்னா அது லஞ்சம். நீ பஸ்ஸையை தூக்கி வித்துட்டேன்னா நேம் டிரான்ஸ்பர், பேரழிவு. இந்த இந்திய துறைமுகங்கள் வேற ஒருத்தன் குப்புசாமி குமாரசாமிங்கிற மாதிரி வேற ஒரு குஜராத் பணியாக்கள் பேர்ல இருக்கு. இந்திய விமான நிலையங்கள் வேற பேர்ல இருக்கு. இந்திய விமானங்களுக்கு பேர் மாறிடுச்சு, வேற ஒருத்தன் ஓனரா இருக்கான். இதுதான் உங்களுக்கு. இதை பத்தி பேச தம்பி சங்கருக்கு தைரியம் இருக்கா? நான் சவால் வரேன், அதை பத்தி பேசுங்க. இந்திய துறைமுகங்கள் எங்க இந்தியாவுக்குன்னு சொந்தம் ஒரு விமானம் கூட இல்லையே, ஒரு கேவலம் இல்லையா அது? இதை பத்தி தம்பி சங்கர் படம் எடுங்க. அதை எடுக்க மாட்டீங்கல்ல. சோ உண்மையான பிரச்சனைகள் இருந்து மக்களை டைவர்ட் பண்ணக்கூடிய, மக்களோட அதே சமயம் உணர்ச்சிகளுக்கு தீனி போடக்கூடிய ஒரு விஷயமா லஞ்சம் ஊழலை உங்கள் வீட்டளவை நீங்கள் சரி செய்தால் நாடே சரியாகும். எப்படிப்பா சரியாகும்? நீ பெரிய அளவுல வெறும் முப்பத்தாறு பேர் நாற்பது பேர் வந்து இந்தியாவே சூறையாடி வச்சிருக்கீங்க. இந்தியாவோட சொத்துக்கள், வளங்கள், துறைமுகங்கள், விமானங்கள், விமான நிலையங்கள் அத்தனையும் வெறும் முப்பது நாற்பது பேர் வச்சுக்கிட்டு நூத்தி நாற்பது கோடி பேர் ஆஹ் உங்க உங்க வீட்டை எச்சில் துப்பாதீர்கள், குப்பைகளை கீழே போடாதீர்கள், ஆஹ் இந்த மாதிரியான கருத்துக்கள் சொன்னா எப்படி மக்களுக்கு வேலை கிடைக்கும், எப்படி மக்கள் சந்தோஷமா இருப்பான்? சோ மடைமாற்று முயற்சி தான் சங்கரோட படம். இந்த லஞ்சம் ஊழல் ஏத்து பேசுறவங்கிறத மடைமாற்றுவேன். நிஜமா நடக்கக்கூடிய அவலங்கள், நிஜமா நடக்கக்கூடிய ஜனநாயக படுகொலைகள். ஏன்னா நான் சொன்ன Jammu Kashmir reorganisation act amendment, அதை பத்தி தம்பி சங்கர் படம் எடுப்பாப்லையா? எடுக்க மாட்டாப்ல இல்ல. ஏன்னா மக்கள் உரிமை நசுக்கப்படுது, சந்தோஷம் நசுக்குங்க. லெப்டினன்ட் கவர்னர், லெப்டினன்ட் கவர்னருங்கிறது யாரு? ஏதாவது ஒரு ஆர்எஸ்எஸ் நகர செயலாளர் இருப்பாப்புல, இல்ல பிஜேபி நகர செயலாளர் இருந்திருப்பாரு, இல்ல மாவட்ட தலை தலைவராக இருந்திருப்பாரு, அவரை தான் போடுவாங்க. அப்ப அந்த மாதிரி ஆட்டு நபர்கள் கீழே பல முறை தடை செய்யப்பட்ட இயக்கம் ஆர்எஸ்எஸ் நமக்கு தெரியும் இல்லையா? சோ அந்த மாதிரி நபர்கள் கையில் நாடு சிக்கிச்சுன்னா என்னத்துக்காகும்? அதிகாரம் பூரா அவங்களுக்கு குறிக்கப்பட்டா குவிக்கப்பட்ட அதிகாரத்தை வச்சு அவங்க என்ன மக்கள் மேல என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? சோ இதெல்லாம் வந்து படம் எடுக்கிறேன்னா எடுக்கலாம், அப்படி படம் எடுங்க, நல்ல படம் எடுங்க. இது எதுக்கு போட்டுக்கிட்டு மக்களை போட்டு ஏமாத்திக்கிட்டு? இதுக்கு டிக்கெட்டு முதல்ல டிக்கெட்டே என்ன ரேட் விற்கிறீங்க, உள்ள இருக்கிற பாப்கார்ன் என்ன ரேட் விற்கிறீங்க, இதெல்லாம் வந்து டிக்கெட் எடுத்து படம் பார்த்து விமர்சனம் வேற பண்றாங்க மக்கள். அதுவே உங்களுக்கு வருமானம் தான். அதே உள்ளுக்குள்ள வந்து தம்பி சக்கர் சிரிச்சுக்கிட்டு இருப்பாப்ல, நம்மளை விமர்சனம் பண்றதுக்காக டிக்கெட் கொடுத்தா நான் பாக்குறேன், அது ஒரு கிரிம் சாட்டிஸ்பாக்சன் சொல்லுவோம், அது ஒரு சாட்டிஸ்பாக்சன், அது ஒரு சந்தோஷம் சார். ரைட், இப்படியே இதுக்காகவே நிறைய யூடியூப் சேனல்காரன் வந்து நம்மளை பாக்குறான், துட்டு கொடுக்குறான், நமக்கு நம்மளை விமர்சனம் பண்றதுக்காக பாக்குறான். அதுவே ஒரு ஸ்கேம் தான், அதுவே ஒரு மறைமுகமா மக்களை சுரண்டக்கூடிய ஒரு முயற்சி தான் நான் பாக்குறேன். ஸோ இந்த மாதிரியான தம்பி சங்கர் மாதிரியான நபர்களை வந்து புறக்கணிக்கிறதும் ஒரு சமூக வளர்ச்சிக்கு சரியா இருக்க முடியாது. அதனால அதை நம்ம போய் பார்த்து விமர்சனம் பண்ணி எனக்கு அதுல நிஜமா இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா ஆனா ஆல்ரெடி வந்திருக்கக்கூடிய விமர்சனங்கள் நான் சொன்னதை ஒட்டி தான் இருக்கும் அப்படின்னு நான் முழு மனசா நம்புறேன். ஏன்னா மக்கள் இன்னைக்கு எஜுகேட் ஆயிட்டாங்க, ஊடகங்கள் மக்கள் கையில இருக்கு. இது ரொம்ப கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கு. ஆனா பிஜேபி மைனாரிட்டி ஆனதால இதுல அதை ஒண்ணும் செய்ய முடியல, செய்ய முடியாது. ஏன்னா ஏற்கனவே இருக்கிற ஆக்டை தான் அமெண்ட் பண்ணலாம், ஏற்கனவே இருக்கிற ஆக்டை தான் ஆஹ் அமுல்படுத்தலாம், அதை முயற்சி பண்ண முடியுமே தவிர புதுசா கருப்பு சட்டங்கள் கொண்டு வரது ரொம்ப கடினம். இப்ப நீ ஜேஎன்கே ரீஆர்கனைசேஷன் ஆக்டை பத்தி இப்ப சந்திரபாபு நாயுடு அடுத்து பொதுவெளியில என்ன பேச போறாரு, நிதிஷ்குமார் என்ன பேச போறாரு, ஏன்னா அவங்க ஆதரவு தானே எல்லாம் நடக்குது. அப்ப அடுத்த அந்த கேள்விகள் அங்க போகும்ல. ஏற்கனவே ஆஹ் திரு சந்திரபாபு நாயுடுக்கு வலதுசாரிகளோட தொடர்பு, என்டிஏக்கு ஆதரவு கொடுக்கறதுனால ஆந்திரால பெரிய எதிர்ப்புன்னு சொல்றாங்க. ஆந்திரால வந்து பெரிய எதிர்ப்பு சந்திரபாபு நாயுடுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஈடுகட்ட அவர் என்ன சொல்ல, அமராவதிக்கு கொஞ்சம் காசு கொடுங்க அது இதுன்னு அவர் வந்து பட்ஜெட்டை போடுறதுக்கு அவர் மும்முரமா இருக்காரு இப்ப இந்த நேரம். மேபி பவன் கல்யாண் ஒரு பவர் ஸ்டார் ஒரு நடிகன், அங்க இருக்கக்கூடிய ஒரு நடிகன், அவன் பிஜேபி ஆள் தான். ஒரு கட்சியை ஆரம்பிச்சு நம்ம தம்பி சீமானுக்கு ஆரம்பிச்சு கொடுத்த மாதிரி ஒரு கட்சியை ஆரம்பிச்சு கொடுத்துருக்காங்க, ஜனசேனாவும். அதை வச்சு சந்திரபாபு நாயுடு குடைச்சல் கொடுக்க முயற்சி செய்யலாம். அதை வச்சும் ஜெகனை, பழைய முதல்வர் ஜெகனை வச்சும் என்ன அதை வச்சு செய்யலாம். அதனால அதே சமயம் சந்திரபாபு நாயுடு நினைச்சாலும் அதே குடைச்சல் திருப்பி கொடுக்க முடியும் இன்னைக்கு. அதான் சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு வந்து ஜனாதிபதி சந்திக்க போறார் அப்படின்னு சொன்னாவே இந்த ஆட்டம் பூரா முடிவுக்கு வந்துடும். இல்ல இந்தியா கூட்டணி தலைவரை சந்திக்க போகிறார் அப்படி சொன்ன ஒரு செய்தி கசிந்தாவே இந்த ஆட்சி முடிவுக்கு வந்துடும். சோ ஒரு இதுதான், ஒரு இது சர்க்கஸ் மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு நம்ம அரசியல். இதுக்கு இடையில இன்னைக்கு நடந்த ஒரு ரொம்ப முக்கியமான நிகழ்வுன்றது இந்த ரெண்டு தான். Jammu and Kashmir reorganisation act amend பண்ணதும் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றது. இது ரெண்டுமே வந்து எது சரி எது தவறு அப்படின்றத நான் மக்களாகிய உங்களிடம் விட்டு வருகிறேன். அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.